نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لا يجرمنكم شنآن قوم على ألا تعدلوا اعدلوا هو أقرب للتقوى. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமை நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹுவின் பேரருளால் சத்திய இஸ்லாத்தினுடைய கொள்கை கோட்பாடுகளை ஏற்று வாழுகிற அழகான வாழ்வியலை சொல்லித் தருகிற ஒரு சன்மார்க்கமான இஸ்லாத்திற்கு நாமெல்லாம் சொந்தங்கள். திருக்குர்ஆன் அழகிய நன்னெறிகளை, வாழ்வியல் வழிமுறைகளை போதிக்கிறது. அவற்றிலே மிக முக்கியமான ஒன்று நீதத்தோடு வாழுதல், நீதத்தோடு செயல்படுதல், நீதமாய் பேசுதல், நீதமாய் நடத்தல். இஸ்லாமிற்கு தீனுல் அதில் என்ற ஒரு பெயர் உண்டு, நீதமுடைய மார்க்கம். அல் குர்ஆனில் ஏறத்தாழ முன்னூத்தி ஐம்பது வசனங்கள், ஆறாயிரத்து சில்லறை வசனங்களில் முன்னூத்தி ஐம்பது வசனங்கள் நீதத்தோடு தொடர்புடையவை. நீதம், நீதி, நீதிபதிகள், நீதி பரிபாலனம் இவைகளை பற்றியெல்லாம் பேசக்கூடிய வான்மறை வசனங்கள் முன்னூத்தி ஐம்பது. குறிப்பாக வெறுமனே நீதத்தை பற்றி மட்டும் பேசுவதல்ல இந்த சொற்பொழிவு. அந்த நீதத்தை இந்த உலகத்தில் நிலைநாட்டுவதற்கு பாடுபட வேண்டிய, நீதத்தை நிலைநிறுத்த வேண்டிய பொறுப்பு நீதிபதிகளுக்கு உண்டு. நீதிபதிகள் சரியாக இருப்பதால் உலகம் சீர்பெறும். சொல்லுவார்கள், கிவாமுத் துன்யா அலா அர்பஅத்தின், உலகம் நிலை பெற்றிருப்பது நான்கு காரணங்களால். இல்முல் உலமா, அறிஞர் பெருமக்களின் கல்வி ஞானம். அதுலுல் உமரா, ஆட்சியாளர்கள் அதிகாரிகளினுடைய நீதம். சகாவத்துல் அக்னியா, செல்வந்தர்களின் கொடைத்தன்மை தயாளத்தன்மை.
வதுஆஉல் ஃபுகரா, ஏழைகளின் பிரார்த்தனை. இந்த உலகம் நீடித்து நிலை பெற்றிருப்பதற்கு, சரியாய் இந்த உலகம் பயணிப்பதற்கு இந்த நான்கும் முக்கியம். அதிலே மிக முக்கியமானது ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்களும் நீதி பரிபாலனம் செய்பவர்களும் கடைபிடிக்க வேண்டிய நீதியாகும். நீதம், நாம் எல்லாருமே நீதிபதிகள் தான். எல்லா இடங்களிலும் நீதம். வெறுமனே இது நீதிமன்றங்களுக்கு, குற்றங்களை விசாரிக்கிற இடங்களுக்கு மட்டுமல்ல, ஒவ்வொருவரும் நாம் நீதிபதிகள். நம்முடைய குழந்தைகளில் பாரபட்சம் இல்லாமல் குழந்தைகளை வளர்த்தெடுக்க வேண்டிய பொறுப்புண்டு. மனைவிகளில் நீதமாய் நடக்க வேண்டிய பொறுப்புண்டு. அல் குர்ஆன் சொல்லுகிறது, ஒன்றுக்கும் மேற்பட்ட மனைவியர்களை வைத்திருப்பவர் நீதமாக நடக்க முடியவில்லை என்றால் அவர் இரண்டாவது திருமணமே செய்யக்கூடாது. ஒரு ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் பெற்றிருக்கிற பெற்றோர் ஆண் குழந்தைகளை மாத்திரம் உயர்த்தி பிடித்து பெண் குழந்தைகளை தாழ்த்துவது கூடாது. எனவே மனைவியரிடையே, மக்களிடையே இந்த எல்லா இடங்களிலும் நீதம் சரியாக பேணப்பட வேண்டும். வாருங்கள், நீதி குறித்தும் நீதிபதிகள் குறித்தும் இஸ்லாமிய மார்க்க பார்வையில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று பார்க்கலாம். குர்ஆனுடைய தெளிவான வழிகாட்டுதல் இது நீதிபதிகளுக்கானது. குர்ஆன் சொல்லுகிறது, யாராவது ஒரு கூட்டத்தாரின் மீது உங்களுக்கு விரோதம் இருந்தால், பகை இருந்தால் நீதத்திலே அதை காட்டக்கூடாது. லா எஜ்ரிமன்னக்கும் ஷனஆனு கௌமின் அலா அல்லா தஅதிலு. ஒரு கூட்டத்தாரின் மீது நீங்கள் கொண்ட விரோதம் அவர்களுக்கு நீங்கள் நீதம் செலுத்தாமல் இருக்க காரணமாக ஒருபோதும் ஆகிவிடக்கூடாது. நீதிபதிகளை பார்த்து உலகத்தில் பேசிய எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபலா தக்திலில் அவ்வலி ஹத்தா தஸ்மஅ கலாம் அல் ஆஹரி. இரண்டு பேர் வாத பிரதிவாதங்களை முன்வைக்கிற போது ஒரு தரப்பை மட்டும் கேட்டுவிட்டு இன்னொரு தரப்பை கேட்காமல் அல்லது விசாரிக்காமல் முந்தியவருக்கு சாதகமாய் தீர்ப்பு வழங்க வேண்டாம் என்று நீதிபதிகளை பார்த்து சொல்லுகிறார்கள். இன்றைக்கு நாட்டில் நடைபெறுகின்ற ஏராளமான நீதம் சார்ந்த குளறுபடிகளுக்கெல்லாம் இது காரணம். ஒரு தரப்பை மட்டுமே விசாரித்து ஒரு தரப்பு நியாயங்களை மட்டுமே கேட்டு மறுதரப்பு விஷயத்தில் கண்மூடித்தனமாய் வழங்கப்படுகிற தீர்ப்புகள் இன்றைக்கு மிகப்பெரிய விமர்சனத்திற்குள்ளாய் இருக்கிறது. அது நம்முடைய நாடானாலும் சர்வதேச அரங்கிலும். ஒரு நல்ல நீதிபதிக்கு அடையாளமாய் வாழ்ந்தவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆம், அவர்கள் காலத்திலே வாழ்ந்த யூதர்கள் கூட தீர்ப்புகளுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை தேடி வருவார்கள். யூதர்கள் தங்களுக்கிடையிலே ஏற்பட்ட பிரச்சனைக்கு வாதியும் பிரதிவாதியும் இரண்டுமே யூதர்கள். ஆனால் தீர்ப்பு செய்வது அல்லாஹுவின் தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். காரணம், அந்நபியு காதியுன் ஆதிலுன் பைனல் யஹூதி வன் நசாரா.
யூதர்கள், கிறிஸ்தவர்கள் எல்லோருக்குமே நீதமாய் தீர்ப்பு வழங்குகிற நீதிபதியாய் அவர்கள் இருந்தார்கள். இந்த மார்க்கம் அதை அழுத்தமாய் சொல்லுகிறது. அறுபது ஆண்டு காலங்கள் இபாதத்து செய்வதை விட ஒரே ஒரு நாள் நீதத்தோடு நிற்பது, நீதத்தின்படி செயல்படுவது சிறந்தது என்பார்கள். அதுலு யௌமின் அஃதுலு மின் இபாதத்தி சித்தீன சனா. ஒரு நாளின் நீதம் அறுபது ஆண்டு கால வணக்கத்திற்கு சமமானது. அன்பானவர்களே, இஸ்லாமிய வரலாற்றில் நீதி பரிபாலனத்தில் நெடும்புகழ் பெற்ற நீதி அரசர் காசி ஷுரைஹ் ரஹிமகுல்லா அவர்கள் அறுபது ஆண்டு காலம் ஆயுர்காலத்தில் நீதிபதியாகவே வாழ்ந்தவர்கள். ஏறத்தாழ அவர்களுடைய நாற்பத்தி ஏழாவது வயதிலே தொடங்கியவர்கள் நீதிபதி இருக்கையிலே நூத்தி ஏழாவது வயது வரைக்கும் அவர்கள் இருந்தார்கள். அநேகமாய் இப்படி ஒரு சரித்திரம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷ கால முஸ்லிம் பெரியவர்களின் வரலாற்றில் யாருக்கும் இருந்ததில்லை. அறுபது ஆண்டு காலம் நீதிபதி இருக்கை. ரொம்ப சுவையானது அவர்களின் வரலாறு. சின்ன வயசுல செய்யாத தப்புக்கு தகப்பனார் அடிக்கும் போது திரும்ப திரும்ப சொல்லுவாங்க, நானெல்லாம் செய்யலை, நான் அந்த மாதிரி பண்ணலை. ஆனால் யாரோ சொல்வார் பேச்சை கேட்டுக்கொண்டு கடுமையாக மகனை தாக்கிய போது ஷுரை அப்போது சிறு பையன், அப்ப நினைச்சாராம், இந்த உலகத்தில் நீதம் தேவை, நீதி தேவை, நன்கு விசாரித்து நீதி சொல்லப்பட வேண்டும். இந்த கருத்து ஆழமா பதிஞ்சிருந்தது. அவர்கள் வாலிபராக இருக்கிற போது ஹதரத் அலி ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்க பிரச்சாரம் செய்வதற்காக அனுப்பி வைக்கிறார்கள். ஹதரமௌத் என்ற ஊர் இன்றைக்கும் இருக்கிறது யமன் பகுதியில். மிக பிரசி பிரசித்தி பெற்ற இஸ்லாமிய வரலாற்றின் நிறைய நிகழ்வுகளை தன்னகத்தை கொண்டிருக்கிற ஹதரமௌத் என்ற ஊர், ஷுரைஹ் அவர்கள் அங்கே இருக்கிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு வந்து இஸ்லாமை எடுத்து சொல்லுகிறார்கள். அப்போது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வயசு முப்பது. முப்பது வயதிலே இஸ்லாமிய அழைப்பாளராக வந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து காதி ஷுரைஹ் அவர்கள் கேட்கிறார்கள், உங்கள் மார்க்கம் என்ன சொல்லுகிறது? மாதா யஅமுரு தீனுக்? சொன்னார்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான். அல்லாஹ் அனைவரோடும் நீதமாக நடக்க வேண்டும் என்றும் அனைவருக்கும் உபகாரம் செய்ய வேண்டும் என்றும் அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த வாசகம் அவருக்கு ரொம்ப பிடித்து போனது. அடுத்து கேட்டார், சரி, உங்களின் வேதம் குர்ஆன் அடுத்து என்ன சொல்லுகிறது? நான் முன்பு சொன்ன அந்த வசனத்தை சொன்னார். லா எஜ்ரி மன்னக்கும் ஷனஆனு கௌமின் அலா அல்லா தஅதிலு. ஒரு கூட்டத்தார் மீது நீங்கள் கொண்ட பகையின் காரணத்தால் நீதி வழுவாமல் நீதிக்கு புறம்பாக நீங்கள் செயல்பட வேண்டாம் என்று சொல்லுகிறது. அப்படியா?
அதற்கப்புறம் என்ன சொல்லுகிறது? அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா, அமானிதங்களை உரியவர்களுக்கு ஒப்படைக்க வேண்டும், அதிலே மோசடி செய்யக்கூடாது என்று சொல்லுகிறது. சுரைஹ் நான்காவதாய் கேட்டார், உங்கள் நபி என்கிறீர்களே, அந்த முஹம்மது என்ன சொல்லுகிறார்? அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், மறுமையில் நிழலே இல்லாத நாளில் ஏழு பேருக்கு நிழல் இருக்கும், அதிலே முதல் நபர் இமாமுன் ஆதில், நீதம் மிக்க தலைவர் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். இந்த நான்குமே நீதத்தோடு தொடர்புடையவை. நீதத்தை விரும்புபவர் சுரைஹ் என்பதால் நீதம் குறித்து குர்ஆன் என்ன சொல்லுகிறது, நபிகள் நாயகம் என்ன சொல்லுகிறார்கள் என்பதை சொன்னவுடன் இந்த நாலு பதில்களை பெற்ற உடனே காதி ஷுரைஹ் அலி ரலியல்லாஹு அன்ஹுவின் கையை பிடித்து நான் islam த்தில் என்னை இணைத்துக் கொண்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். islam த்திலே இணைந்தார்கள். நபிகளாரை சந்திக்க முடியாத காரணத்தால் சஹாபி என்கிற இவர்கள் தகுதியை பெற முடியாவிட்டாலும் தாபிஈன்களிலே இவர்கள் அடங்குவார்கள். காலங்கள் உருண்டோடியது. நாற்பத்தி ஏழு வயதில் இவர்கள் நீதிபதியாய் நியமிக்கப்படுகிறார்கள். தலைமை நீதிபதியாகிவிட்டார்கள். காலங்கள் கடந்ததற்கு பிறகு ஒரு நாள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாம் வஃபாத்தாகி மூன்று ஹலீஃபாக்களின் ஆட்சி காலம் முடிந்து அலி ரலியல்லாஹு அன்ஹுவின் ஆட்சி. நீங்கள் நன்கு கவனிக்க வேண்டும். நீதிபதி யார் தெரியுமா? ஷுரைஹ் அவர்கள். வழக்கு வந்திருப்பது யாருடைய வழக்கு தெரியுமா? அலி ரலியல்லாஹு அன்ஹு. ஏறத்தாழ ஒரு இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் அலி ரலியல்லாஹு அன்ஹு என்கிற இவர்கள் கையில் தான் islam த்திலேயே சேர்ந்தார் இந்த நீதிபதி. ஆனால் நீதிபதி இருக்கையிலே வந்து உட்கார்ந்தவுடன் பாரபட்சமற்று நீதி வழங்குவதில் நீதியின் நெடும் புகழான பயணம் காதி ஷுரைஹ் அவர்களுக்கு உண்டு. வழக்கு என்ன தெரியுமா? ஒரு உருக்கு சட்டை ஒரு யூதன் எனக்கு சொந்தம் என்கிறான், அலி ரலியல்லாஹு அன்ஹு எனக்கு சொந்தம் என்கிறார்கள். இவர்கள் கையில் தான் இவர்கள் islam த்திலே இந்த நீதிபதி சேர்ந்திருக்கிறார் என்றாலும் நியாயங்களை வாத பிரதிவாதங்களை பிரதிவாதங்களை இரண்டு தரப்பிலும் கேட்டார்கள். அப்போது அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், என் மகன் ஹசன் இது எனது உருக்கு சட்டை தான் என்பதற்கு அவர் சாட்சி என்றார்கள். நீதிபதியாக இருந்த ஷுரைஹ் சொன்னார், மகனுடைய சாட்சியம் தந்தைக்கு ஏற்க ஏற்றுக்கொள்ளப்படாது, வேறு யாராவது சாட்சி வேண்டும் என்றார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு நீதிமன்ற கூண்டிலேயே நின்று கொண்டு நீதிபதியை பார்த்து சொன்னார்கள், அலைச ரஜுலும் மின் அஹ்லில் ஜன்னா லா தஜூசு ஷஹாதத்துஹு, சொர்க்கவாசி என்று நபிகளாரால் சொல்லப்பட்ட ஒரு சுவனத்தினுடைய மனிதர் சாட்சி சொன்னால் அந்த சாட்சி கூடாதா என்று கேட்டார். பட்டென்று நீதிபதியாக இருக்கிறவர் பதில் சொன்னார், ஹாதா ஃபில் ஆஹிரா வ அம்மா ஃபித் துன்யா ஃபலா தஜூசு ஷஹாதத்துஹு. இதெல்லாம் மறுமையில, அவர் சொர்க்கத்துக்காரர், சுவனத்து சொந்தம் என்பதெல்லாம் மறுமையில். இம்மையில் இந்த உலகத்தை பொறுத்தவரை ஒரு தந்தைக்கு ஆதரவாய் மகன் சொல்லும் சாட்சியம் நீதிமன்றத்தால் ஒப்புக்கொள்ளப்படாது என்றார்கள். தங்களுக்கு எதிராய் தீர்ப்பு வழங்கினார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு எதிராய் உருக்கு சட்டை யூதனுக்கு சொந்தம் என்று நிரூபிக்க தவறிய காரணத்தால் அதன் சாதகத்தை யூதனுக்கு தீர்ப்பு செய்தார்கள். அந்த கணமே கோர்ட்டிலே நிற்கிற யூதன், நான் பொய் சொன்னேன், வாள் அவருடையதுதான் என்று அடையாளங்களோடு ஒப்படைத்து, இவ்வளவு பெரிய நீதிமிக்க நீதிமான்களுக்கு மத்தியிலே நான் வாழுகிறேன் என்ற பெருமிதத்தை சொல்லி அவர் களிமா சொல்லி அந்த நீதிமன்றத்திலேயே இஸ்லாத்திலே சேர்ந்த வரலாறை பார்க்கிற போது ஒன்று புரிகிறது. அன்பானவர்களே, யார் கையில் இஸ்லாத்திலே சேர்ந்தார்களோ அவர்களுக்கே எதிராய் குற்றங்கள் சரிவர நிரூபிக்கப்படவில்லை என்றால் இரண்டு தரப்பு நியாயங்களை கேட்டு மிகச்சரியாக நீதி வழங்கிய அந்த நீதிபதிக்கு இன்றைக்கு இருக்கிற ஆட்சியாளர்களைப் போல அல்ல. என்ன செய்தார்கள்? அலி ரலியல்லாஹு அன்ஹு நாட்டின் உச்ச நீதிமன்ற நீதிபதியாக, நாட்டின் தலைமை நீதிபதியாக காதியுல் குதாத்தாக அவர்களை நிறுமணம் அவர்களை நியமனம் செய்தார்கள் என்று பார்க்கிறோம். நீதிபதிகள் என்பவர்கள் இப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். பாரபட்சங்களுக்கு அப்பாற்பட்டு செயல்பட வேண்டும். ஒரு கூட்டத்தாரை பிடிக்கவில்லை என்பதற்காக அவர்களுக்கு எதிராக நீதிமன்ற இருக்கையிலே அமர்ந்து கொண்டு களமாடக்கூடாது. வருபவனெல்லாம் உண்மையாளன் என்று நம்புகிற இடத்தில் நிச்சயமாக நீதிபதி இருக்கக்கூடாது. இதே நீதிபதி காதி ஷுரை அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். பக்கத்திலே மிகப்பெரிய இஸ்லாமிய மார்க்க மேதை அல்லாமா ஷாபி ரஹிமகுல்லா அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். யாரோ ஒரு பெண் அழுது கொண்டே ஓடி வருகிறாள், கண்ணீரும் கம்பளையுமாக வருகிறாள். அவள் அழுகிற அழுகையை பார்த்து பரிதாபப்பட்டு தன் கணவன் மீது அவள் ஏதோ குதோ குறை சொல்லுகிறாள், பாதிக்கப்பட்டவளாக காட்டிக்கொள்கிறாள். அந்த அழுகையை பார்த்து பரிதாபத்தோடு பக்கத்திலே அமர்ந்திருந்த ஷாபி அவர்கள் சொன்னார்கள், மா அராஹா இல்லா மதுலூமா, இந்த பெண் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்குது, இந்த பெண்ணுக்கு சாதகமா நீங்க நீதி தீர்ப்பு வழங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சுரேக் அவர்கள் சொன்னார்கள், கொஞ்சம் பொறு, அழுது கொண்டே கண்ணீரும் கம்பளையுமாய் வந்ததை பார்த்துவிட்டு அடுத்த தரப்பை விசாரிக்காமல் தீர்ப்பு செய்ய முடியாது. உனக்கு தெரியுமா, ஃபஇன்ன இஹ்வத யூசுப் ஜாஉ அபாஹும் இஷாஅன் யப்கூன், யூசுஃபை கிணற்றிலே தள்ளிய சகோதரர்கள் அழுது கொண்டுதான் தந்தையிடம் வந்தார்கள். எனவே அழுது கொண்டே வருவதை வைத்து கொண்டு அவன் சரியானவன் என்கிற அளவுகோல் அது தப்பு என்று சொல்லி காதி ஷாபி சுரைர் அப்துல்லா அலி அவர்கள் ஷாபி அவர்களுக்கு புரிய வைத்தார்கள் என்று பார்க்கிறோம். நீதிபதிகள் ஒரு தரப்பை மாத்திரம் விசாரிக்க கூடாது.
இப்போது சர்ச்சைக்குள்ளாகி இருப்பது இந்த நாட்டில் நீதிபதிகளினுடைய சில முடிவுகளும் தீர்ப்புகளும். பொதுவாகவே இந்தியாவினுடைய நீதிமன்றங்களில் எல்லாரும் அல்ல, சில நீதிபதிகள் கடந்த காலங்களிலே தந்த தீர்ப்புகள் ஒட்டுமொத்த சிறுபான்மை மக்களுக்கு மிகப்பெரிய மன வருத்தத்தை, உளைச்சலை, விரக்தியை, ஜனநாயகத்தின் மீதான நம்பிக்கையை குலைக்கும் வண்ணம் ஏராளமான தீர்ப்புகள் வந்தது. நீதி புத்தகங்களின்படி, சட்ட புத்தகங்களின்படி தீர்ப்பு வழங்காமல் மனசாட்சிகளின்படி தீர்ப்பு வழங்கிய நீதிபதிகள் இந்த நாட்டிலே இருக்கிறார்கள். எல்லா நீதிபதிகளும் அல்ல. ஒரு பாபரி மஸ்ஜித் வழக்கின் போது, ஒரு குஜராத் வழக்கின் போது, ஒரு சிறுமி, ஒரு ஆறேழு வயது சிறுமி ஆசிஃபா என்கிற பெண் கயவர்களால் பலாத்காரம் செய்யப்பட்ட போது அந்த கயவர்களையும் விடுதலை செய்ய சில நீதிமன்றங்கள் துணிந்த போது, ஹிஜாபு விஷயத்தில் சில நீதிபதிகள், பாங்கு சொல்லும் விஷயத்தில் சில நீதிபதிகள், கடந்த காலத்தில் நீதிமன்றத்திற்கு போன முத்தலாக்கு வழக்கு, இது போன்ற எக்கச்சக்கமான விஷயங்களில் இந்தியாவில் நீதிபதிகளின் மீதான மரியாதையை கேள்விக்குறியாக்கும் வண்ணம் அந்த தீர்ப்புகள் எல்லாம் அமைந்தது. பல நேரங்களில் சில நீதிபதிகள் வழங்குகிற தீர்ப்பு அங்கிருக்கிற மண் சார்ந்த, மக்கள் சார்ந்த, மக்கள் கருத்தாக அந்த தீர்ப்புகள் இல்லை. மக்களின் குரலாக முதலில் இவர்கள் பேசுவதில்லை. ஏதோ ஒரு உலகத்திலிருந்து வந்ததை போல சில நீதிபதிகள் தீர்ப்பு வழங்குகிறார்கள். பருவம் எய்திவிட்ட ஒரு ஆண், பருவம் எய்திவிட்ட ஒரு பெண், இவர்கள் எந்த நேரத்திலும் யாரோடும் இவர்கள் தடையில்லாமல் இவர்கள் தவறாக உடலுறவு கொண்டால் அது தவறில்லை என்று சொன்ன நீதிமன்றங்கள் இதே நாட்டிலே உண்டு. ரெட் லைட் ஏரியா போன்ற பாலியல் தொழிலை செய்யக்கூடிய அந்த இடங்களை ஏன் சட்டப்பூர்வமாக ஆக்கலாமே, இந்த தொழிலை சட்டப்பூர்வமாக ஆக்கலாமே என்று தீர்ப்பு கொடுத்த குரல் எழுப்பிய நீதிபதிகள் இந்த நாட்டிலே உண்டு. அந்த அடிப்படையில் நீதிபதிகளின் நீதிபதிகள் அப்படியே கண்மூடித்தனமாக ஏற்றுக்கொள்ளவும் முடியாது மக்களால். நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும், நீதிபதிகள் கடவுள்கள் அல்ல. வேண்டுமென்றால் நீதிமன்ற வளாகங்களில் மற்றவர்கள் அழைக்கிற போது my Lord என்று நீதிபதியை கூப்பிடுவார்கள். கடவுள் என்கிற வாசகம், அது வாசகம் தானே ஒழிய நியாயமாக கடவுள் அல்ல. கடவுள் எப்போதும் தவறான தீர்ப்பு தருவதில்லை. கடவுள் இணக்கத்தை குலைப்பதில்லை. கடவுள் கலவரத்தை தூண்டுவதில்லை. நீதிபதிகள் கடவுள்கள் அல்ல. அந்த அடிப்படையிலே தான் தமிழகத்தின் சில நீதிபதிகளின் தீர்ப்பு இன்றைக்கு மிகப்பெரிய விமர்சனத்திற்கும் கேலி கிண்டலுக்கும் ஆளாக்கப்பட்டு கடுமையான தடித்த வார்த்தைகளுக்கெல்லாம் உள்ளாக்கப்பட்டிருப்பது ஒரு வகையான துரதிர்ஷ்டம் தான். ஒரு நூறு வருட வரலாறு மதுரை திருப்பரங்குன்றம் மலைக்கு இருக்கிறது. அங்கே முருகனுக்கும் பிரச்சனை இல்லை, அங்கே அடங்கி இருக்கக்கூடிய muslim பெரியவர் சிக்கந்தர் பாதுஷாவுக்கும் பிரச்சனை இல்லை, மதுரையிலே வாழுகிற இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் கூட எந்த பிரச்சனையும் இல்லை. மதவாதத்தை கையில வைத்துக் கொண்டு அதன் மூலம் தன் அரசியல் நகர்வுகளை நகர்த்தி கொள்ளுகிற சில துவேஷம் கொண்ட அமைப்புகள் நூறு வருஷமாக எந்த தீபத்திலே தீயேற்றினார்களோ அதை விட்டுவிட்டு தர்காவிலே இருக்கக்கூடிய ஒரு தூணிலே, முதல்ல அது கடவுள் சார்ந்த வழிபாடு சார்ந்த தூண் அல்ல, அது அரசு அடையாளத்திற்காக சர்வே எண் இட்ட ஒரு தூண். அந்த தூணிலே தீயேற்ற வேண்டும் என்று ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுக்க அது மிகப்பெரிய சர்ச்சையாக இருக்கிறது. இது நூறு வருஷ வரலாறுக்கு மாற்றமானது என்று கோவில் நிர்வாகிகள் சொல்லுகிறார்கள், மதுரை மக்கள் பேசுகிறார்கள். பொதுவாகவே இந்த நாட்டில் ஒன்று உண்டு, தேர்தல் ஒரு இடத்துல வந்தால் முன்னாலே கலவரம் வரும். அப்படி ஒரு சூழலை தமிழகத்தில் ஒரு இருபது வருஷமாக ஏற்படுத்தி விட்டார்கள். சமீபத்தில் பீகாருடைய தேர்தலுக்கு முன்னாலே டெல்லியிலே குண்டு வெடித்தது போல இங்கேயும் அடுத்து ஒரு தேர்தல் வரவிருக்கிற சூழ்நிலையில் நாட்டை கலவர பூமியாக்கிவிட இவர்கள் முனைகிறார்களோ என்கிற எண்ணம் எல்லாருக்கும் ஏற்பட்டிருக்கிறது. துரதிருஷ்டவசமாய் ஒரு நீதிபதி ஒரே ஒரு நாள் தீபம் ஏற்றுவதால் என்ன பிரச்சனை என்று தீர்ப்பிலே கேட்கிறார். இது தீர்ப்பிலே வரக்கூடாத வாசகம். ஒரே ஒரு நாள் தீபம் ஏற்றினால் இது ஒரு நாளைய பிரச்சனையும் அல்ல, ஒரு மசூதி சார்ந்த தர்கா சார்ந்த பிரச்சனையும் அல்ல. அந்த மததுவேஷிகளினுடைய அஜெண்டாக்களில் ஒன்றல்ல. சுமார் இந்த நாட்டில் நூத்தி எழுபத்தஞ்சு பள்ளிவாசல்கள் இது போன்று கலவர நோக்கில கையாண்டு அவைகள் மாற்றப்பட வேண்டும் என்கிற கருத்து அவர்களிடத்திலே இருக்கிறது. நீங்கள் ரீக்ளைம் டெம்பிள்ஸ் டாட் காம் என்கிற இணையதளத்தை பார்வையிடுங்கள். ரீக்ளைம் டெம்பிள்ஸ், கோவில்களை மீட்டெடுத்தல் என்று இந்தியா முழுக்க எட்நூறு பள்ளிவாசல்கள் தர்காக்கள் அதை கோவிலாக மாற்ற வேண்டும். இது அவர்களுடைய அஜெண்டா. தமிழ்நாட்டிலே நூத்தி எழுபத்தஞ்சு, அதுல ஒண்ணுதான் திருப்பரங்குன்றம். அவர்கள் தங்களுடைய அதிகாரப்பூர்வமான ரீக்ளைம் டெம்பிள்ஸினுடைய இணையதளத்தில் அந்த பிளாக் ஸ்பாட்ல முழுமையாக குறிப்பிடுகிறார்கள். The list of mosques in Tamil Nadu which were built after demolishing the Hindu temples. கோவில்களை இடித்துவிட்டு கட்டப்பட்ட பள்ளிவாசல்களுடைய பட்டியல் என்று நூத்தி எழுபத்தஞ்சு எழுதுகிறார்கள். நூத்தி எழுபத்தஞ்சுல திருப்பரங்குன்றம் ஒன்று, சென்னையின் ராயப்பேட்டை புகழ்பெற்ற வாலாஜா அதிலே ஒன்று, வடார்காடு மாவட்டத்திலே மாத்திரம் சுமார் முப்பத்தி ஆறு பள்ளிவாசல்களும் தர்காக்களும் அது மீண்டும் கோவில்களாக மாற்றப்பட வேண்டுமாம். மார்க்க அடிப்படைகளுக்கு புகழ் பெற்ற வேலூரிலே பத்து பள்ளிவாசல்கள், அது அனைத்தும் கோவில்களாக மாற்றப்பட வேண்டும். தமிழகத்திலேயே மிக அதிகமாக நார்த்தார்காட்டுக்கு அடுத்து திருச்சியிலே இருபத்தி அஞ்சு பள்ளிவாசல்களும் தர்காக்களும் கோவில்கள் மாற்றப்பட வேண்டும். ஒரே ஒரு நாள் தீபமேற்றினால் என்ன நடந்துவிடப் போகிறது என்கிற வார்த்தை யாராவது மததுவேஷம் உள்ள ஒரு கட்சியின் தலைவரிடமிருந்து இந்த நாட்டில் வரலாம், நீதிபதியிடத்திலிருந்து வரலாமா என்பதுதான் பொதுமக்களினுடைய மிகப்பெரிய கேள்வி.
ஒரு நீதிபதியினுடைய இந்த நடவடிக்கை கடும் விமர்சனத்திற்கு ஆளாகி இன்றைக்கு பார்லிமெண்டிலே நூத்தி ஏழு எம்பிக்கள் கையெழுத்திட்டு இம்பீச்மெண்ட் என்று சொல்லி நீதிபதியை பதவியை நீக்க கோரி, அதாவது அவரை திரும்ப பெற கோரி இன்றைக்கு கையெழுத்து போட்டு தலைவரத்தில் சபையினுடைய சபாநாயகரிடத்திலே மனு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இம்பீச்மெண்ட்டை பெரிதாக பேசுபவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய இன்னொரு செய்தி, நீதிபதிகள் தங்கள் நடுநிலை தவறாமல் மதங்களை கடந்து, ஜாதிகளை கடந்து, இன மாச்சரியங்களை, மொழி மாச்சரியங்களை கடந்துதான் அந்த இருக்கையிலே அமர வேண்டும். நீதிபதியினுடைய செங்கோல் என்பதும் நீதி தீர்ப்பை எழுதுகிற பேனா என்பதும் ஒரு குறிப்பிட்ட மதம் சார்ந்து செயல்படவே கூடாது. நாம் இன்றைக்கு பேசவில்லை, முன்னாலே இதே நீதிபதி பதவிகளின் இருக்கைகளை அலங்கரித்த முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் சொல்லுகிறார்கள், எதிர்த்தரப்பை விசாரிக்காமல் வழங்கப்பட்ட தீர்ப்பு இது என்கிற கடும் விமர்சனம் ஒரு நீதிபதிக்கு எதிராக எழக்கூடிய சூழ்நிலை தமிழகத்தில் உண்டு. நீதிபதிகள் கடவுள்கள் அல்ல, நீதிபதிகள் இணக்கத்தை குலைப்பவர்கள் அல்ல, நீதிபதிகள் கலவரத்திற்கு காரணமாகுபவர்கள் அல்ல, நீதிபதிகள் பல்லாண்டு கால வழக்கத்தை மாற்றுபவர்கள் அல்ல. ஏன் நீதிபதிகள் கான்ஸ்டிடியூஷன் என்று சொல்லக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்திற்கு மாற்றமாய் தீர்ப்பு எழுதுபவர்கள் அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு மத வழிபாட்டு தலங்களின் பாதுகாப்பு சட்டம் என்ன சொல்லுகிறது? சுதந்திர இந்தியாவில் நாற்பத்தி ஏழுக்கு பின்னால் எதுவெல்லாம் மசூதியோ அது மசூதிதான், எதுவெல்லாம் தர்காவோ அது தர்காதான், எதுவெல்லாம் கோவிலோ அது கோவில்தான், எதுவெல்லாம் தேவாலயமோ அது தேவாலயம்தான். இவைகளை மாற்ற துடிப்பதும் ஒரு எட்நூறு வருஷத்திற்கு முன்னாலே அந்த மலையிலே இருந்த சிக்கந்தர் பாதுஷாவின் வரலாற்றை குடைந்து அது தவறானது, இப்போது அது கோவில் என்று நிரூபணம் செய்ய முயலுகிற ஒரு மததுவேஷம் பிடித்தவர்களுக்கு எந்த நேரத்திலேயும் நீதிபதிகளின் வார்த்தைகள் ஆதரவாகிவிடக்கூடாது. எனவே நீதிபதிகள் அந்த மாண்பை காப்பவர்களாக இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல இறைவனிடத்தில் பிரார்த்திப்போம். மத நல்லிணக்கத்தை தொடர்ந்து பேணி வரும் தமிழக மண் மத கலவரங்களுக்கு இடமளிக்காமல் மீண்டும் நல்லிணக்கத்தை பேணி அமைதியோடு, சமத்துவத்தோடு, சகோதரத்தோடு, அவரவர் சமயம் சார்ந்த உரிமைகளோடு இந்த மண்ணில் நாம் வாழ எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.